ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் 22 புதன்கிழமை பற்றற்ற ஞானியை பாவம் தீண்டாது என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். யார் ஞானி? யார் அகந்தை உணர்வு முழுவதுமாக அழிந்து அகிலத்தையே தன் உடலாக பாவிக்கின்றானோ அவன் ஞானி. பகவான் ரமண மகரிஷி உள்ளது 40 பாடலில் இதை தருகிறார். உடனானே தன்னை உணரார்க்கும் உணர்ந்தார்க்கும் உடலளவே நான் தன் உணர்ந்தார்க்கு உடல் உள்ளே தன் உணர்ந்தார்க்கு எல்லையற தான் ஒளிரும் நான் இதுவே இன்னவர்தம் பேதமென எண்ணுவாய். தேகம் ஆன்மாவே தன்னை அறியாத அஞ்ஞானிக்கும் தன்னை அறிந்த ஞானிக்கும். ஆனால் தன்னை அறியாத அஞ்ஞானிக்கு ஆன்மா என்பது உடலளவே ஆகும். உடலின் உள்ளே தன்னை அறிந்தவர் ஆன்மா எல்லையில்லாமல் பிரகாசிக்கும் பொருளே. இதுவே இவ்விருவருக்கும் உள்ள பேதம். அஞ்ஞானியும் ஞானியும் உடலை ஆத்மா என்கிறார்கள். ஆனால் இவ்விருவருக்கிடையே கருத்தோ வெவ்வேறு. தன்னை அறியாத அஞ்ஞானி உடலை நான் என்று சொல்லும்போது உடலையும் ஆன்மாவையும் முற்றிலும் வேறாக, அதாவது உடலைத் தவிர வேறு ஆன்மா இல்லை என்று கருதுகிறான். அவன் உலக காரியங்களில் ஈடுபடும் போதும் தான் உடல் என்றும் அதை போஷிப்பதையே பிரதானமாகவும் எண்ணுகின்றான். அவன் முற்றிலுமாக உடலே எல்லாம் என்று எண்ணும் சுயநலவாதி. ஒரு ஞானி உடலை நான் என எண்ணும்போது உடல் முதலிய எல்லாவற்றுக்கும் சத்தியமான அகண்ட சத் சித்தையே ஆத்மாவாக உணர்கிறான். பொய்த் தோற்றமான அந்த உடலும் அதற்கு அந்நியமல்ல. அவனுடைய பார்வையில் சத் சித்துக்கு அந்நியமாக ஒன்றும் கிடையாது என்பதே பொருளாகும். அகந்தை உணர்வு உடல் உணர்வு முற்றிலுமற்று உலக உணர்வாக இருப்பவன் ஞானி. அவனுக்கு அகந்தை உணர்வு இல்லையோ, எவனுக்கு அகந்தை உணர்வு இல்லையோ, எவரது புத்தி எதையும் பற்றாதோ அவன் இந்த உலகங்கள் எல்லாவற்றையும் அழித்தாலும் எதையும் கொன்றவனாக மாட்டான். அவன் எதனாலும் பாதிக்கப்பட மாட்டான் என்று கீதை போதிக்கிறது. பாரத போரில் பந்தபாசத்தால் உந்தப்பட்டு விஜயன் போர் புரிய மறுத்தபோது பகவான் கிருஷ்ணர் அவனுடைய அஞ்ஞானத்தை போக்கி ஞான உணர்வு ஊட்டுவதற்காக மனிதன் அழியக்கூடிய உடம்பல்ல, அழிவில்லாத ஆத்மா என்ற ஞான உபதேசம் செய்கிறார். ஆனால் அர்ஜுனனோ குழப்பமான நிலையில் இருந்ததால் அந்த உபதேசத்தை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
அடுத்து பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு போரில் பகைவர்களை நீ கொல்வதாக எண்ணாதே, அவர்கள் எல்லோரும் ஏற்கனவே என்னால் கொல்லப்பட்டு விட்டார்கள், அவர்களுடைய விதி என்னால் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. நீ போரில் சண்டையிட்டாலும் சண்டையிடாவிட்டாலும் அவர்கள் இறந்து போவது நிச்சயம். எனவே விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் நீ உன்னுடைய சத்திரிய தர்மமான போர் புரிவாயாக என்று உபதேசிக்கிறார். அஞ்ஞானி நான் என்னும் அகந்தை உணர்வு உள்ளவன். அவன் ஆற்றும் கர்மங்கள் யாவும் வினைபுரிவன் நான் என்ற அகந்தை உணர்வோடு புரிவதால் அதன் பயனும் அவனையே சேரும், அவனே அனுபவிக்க வேண்டும். ஆனால் ஒரு ஞானி நான் என்ற அகந்தை உணர்வு அற்று வினையாற்றுபவன். நான் என்ற கர்தத்துவம் போய் வினையாற்றுவதால் அந்த வினைப்பயன் அவனை பற்றாது. எவன் ஒருவன் தான் கொல்லுவதாகவும் அல்லது கொல்லப்பட்டதாகவும் நினைக்கிறானோ அவன் தன்னை அறியாத அஞ்ஞானி என்று கூறுகிறார் பகவான் கிருஷ்ணர். ஞானி ஓர் உடல் அல்ல, ஞான வடிவம், ஞான சொரூபம் அவன். அகிலமெல்லாம் அவனுக்குள் அடக்கம். தனக்கு அந்நியமாக அவன் எதையும் பார்ப்பதில்லை. அவன் ஓர் அகர்த்தா. அவன் செயல்கள் எல்லாம் செய்தும் ஒன்றும் செய்யாதவனே. பற்றற்ற ஞானியை எந்த பாவமும் தீண்டாது. ஞானி தண்ணீரில் தாமரை போல் உலகில் வாழ்கிறான். ஞானி பற்றற்ற இறைவனுக்கு சமமானவன். ஐயன் திருவள்ளுவர் பற்று அற பற்றற்ற அவன் திருவடிகளை பற்ற சொல்கிறார். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றினை பற்றுக பற்றுவிடற்கு. நிகழும் செயல்கள் யாவும் ஞானியின் சந்நிதி மாத்திரத்தில் நிகழ்கின்றன. அவைகளுக்கு அவன் கர்த்தா அல்ல. ஒரு ஞானிக்கு கர்த்தா நான் என்ற கர்த்தத்துவம் கழன்றதால் அவனுக்கு சஞ்சித ஆகாமிய பிராரப்த கர்மங்கள் மூன்றும் அழிந்து என்றும் முக்தி நிலையில் நிற்பவன். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.